அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு தமிழ் மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஓகேங்களா? நான் Ungal Shakir. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காகனா, புதுசாக வெளிநாட்டில் டிரைவருக்கு வேலைக்கு வராங்களே அவங்களுக்காக தான். நான் டிரைவர் வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லலை, பட் முடிஞ்ச அளவுக்கு வராமல் இருக்கிறது நல்லது. ஏன் அதுக்கு காரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து டிரைவருங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஆயிரத்தி ஐநூறு ரியால் புது டிரைவருங்களுக்கு. இந்த ஆயிரத்தி ஐநூறு ரியாலில் வந்து இரநூறு ரியால் உங்கள் சாப்பாடுக்கு போயிடும், இரநூறு ரியால் உங்கள் நெட்டு செலவு ஃபோன் செலவுக்கு போயிடும். அப்போ எவ்வளோ மிஞ்சம்? ஆயிரத்தி நூறு ரியால் மிஞ்சம். இந்த ஆயிரத்தி நூறு ரியால் ஊர் காசு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கிட்ட வரேன்னு வச்சுங்களேன். அந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்கள் ஊரில் சம்பாரிச்சிடலாம் இல்லையா? அந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கிட்ட செலவு பண்ணி இங்கே வரீங்க. அந்த ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஒரு ஆட்டோவோ ஒரு காரோ டாக்ஸியோ இன்ஸ் போட்டு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா சந்தோஷமாக ஊரில் இருக்கலாம். அது இல்லாமல் இங்கே டிரைவர் வேலைக்கு வராங்க பார்த்தீங்களா, டிரைவர் வேலை மட்டும் கொடுத்தா பரவாயில்ல, பத்தில் எட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலையும் செய்யணும், மற்ற எல்லா வேலைகளையும் செய்யணும். அது என்னென்ன என்னென்ன வேலை அப்படின்றது நான் உங்களுக்கு காட்டுவேன், வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. ஆனால் அதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து டிரைவர் வேலைக்கு வராமல் இருக்கிறது நல்லது. சில பேர் கஷ்டத்துக்கு சில காரணத்துக்காக வரீங்கன்னா வாங்க, நான் வானான்னு சொல்ல, வர்றவங்க எல்லா வேலையும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கணும். அது என்னென்ன வேலை என்றது நான் காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் ஓகே. ம் டேட்ஸ் ட்ரீ கட் கிங். பாருங்கள், வயசான காலத்தில் இந்த வேலைலாம் பார்க்கணும் அவசியமே இல்லை. பட் அவர் என்ன பண்ணுவார், வீட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் ஒரு சில இதனால கமிட்மெண்ட்னால பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ஊரில் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள் சரிங்களா? இங்கே இதை ஃபுல்லும் இப்படி பண்ணால் தான் இதாக இருக்கும், புரியுதுங்களா? பாருங்கள், இன்னைக்கு காலைல ஆரம்பித்தது இப்போ தான் முடியுது. மணி என்ன? ம் பத்தே முக்கால் ஆகுது. ஸோ ஊரில் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். பாருங்கள், கையில் இதோட ஒரு கையிலையும் காலில் ப்ளஸ் கழுத்து சைடெலாம் வெட்டியிருக்கு அந்த முள், பேரிச்சம்பழம் செடியோட முள். அதுவும் இருந்தும் பாருங்கள் கஷ்டப்படுறாரு. ஸோ ஊரில் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள்.
ஆனால் ஊரில் சொன்னாங்க நம்புவாங்களா? இந்த மாதிரி நான் கஷ்டப்படுறேன்டா ஊரில்னா. நான் மாப்பிள்ள நீ போய் நல்லா சம்பாதிச்சிட்டு வந்துடுறேன், எங்களுக்கு வந்து சொல்கிறியா துபாய்க்கு வர வேண்டான்னு? ஊரில் வந்து கஷ்டப்பட்டு அங்கேயே இருக்கலான்னு சொ இருங்கடான்னு சொன்னால், இல்லை இல்லை நான் வெளியூரில் வந்து ஆடு மேய்ப்பேன், வெளியூரில் வந்து தான் நான் மரத்தை அடுப்பேன்னு பிடிவாதமாக பிடிச்சி வர்றது. வந்து பாருங்கள், ஆ இங்கே வந்து அழுகுறது. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுதா? தெரியறதில்ல. அன்பு தமிழ் மக்களே பாருங்கள், காலையில் வந்து அந்த பேச்ச மரம்லாம் அர்த்தம் சரிங்களா, அது முடிஞ்சிச்சு. இப்போ வந்து வெயில், உச்சி வெயில், நாற்பத்தஞ்சு டிகிரி வெயில். வெளியூரில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், வெளியூரில் வேலை செய்யறவங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க என்ன ரெண்டாவது என்ன வேலை சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஸ்டூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டூல்லாம் தூக்கி கடைக்கு கொடுக்கணும். கடைக்கு எது கொடுக்கணும்னா, இப்போ இது இதெல்லாம் கொஞ்சம் பழசாயிடுச்சு, இதெல்லாம் கொஞ்சம் பழசாயிடுச்சுல, இதெல்லாம் கடையில் கொடுத்து சரி பண்ணி திருப்பியும் கொண்டு வந்து மேலே வைக்கணும். இதுதான் வேலை. வெளியூரில் வந்து டிரைவராக வரவங்களுக்கு டிரைவர் வேலை மட்டும் கிடையாது, எல்லா வேலையும் செய்யணும். அந்த மாதிரி இஷ்டம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா வராதிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிரைவர் வேலைக்கு வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது, வராமல் இருக்கிறது நல்லது. அது ஏன்றது நான் அடுத்த இதில் பேசி விட்றேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள் மக்களே, இதெல்லாம் இப்போ ஒடிஞ்சிருக்கு இல்லையா கட்டெல்லாம், இதெல்லாம் இப்போ சரி பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு அவன் கொண்டு வரும்போது திரும்ப மேலே கொண்டு வந்து வைக்கணும். எல்லா வேலையும் செய்யணுங்க. டிரைவர் வேலைன்றது வண்டி ஓட்டுறதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா வேலையும் செய்யணுங்க. இதுதான் வெளிநாடு. ஸோ அதனால் அதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டால் வாங்க. இஷ்டம் வேலை இஷ்டம் இருந்து வேலை செய்கிற மாதிரி தான் வாங்க. இல்லை இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம் அப்படின்னா யோசிச்சுங்க. அடுத்த வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு.
தூங்க.
பாருங்கள் மக்களை, இது இப்படி வச்சு எல்லாம் இப்படி தூக்கி என்ன பண்ணுறது? ஸ்டாப் பண்ணு.
ம்.
மக்களே, வயிறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, சோறு வச்சுட்டு போனேன். அங்கே வேலை செஞ்சுட்டு பாதி வேலை செஞ்சுட்டு முடிச்சிட்டேன். அப்படியே வந்து சோறை பார்த்தேன், வெந்துச்சான்னு. சோறு வேவில் ஒன்று கொஞ்சம் இருக்குது. திரும்ப போயிட்டு ஒரு ரெண்டு சேரை ஏறிக்கிட்டு வந்து சோறை வடிகட்டுவோம். வாங்க போகலாம். பாருங்க மக்களே, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரிலாம் வலிச்சு எப்படி இப்படி வச்சு லிஃப்ட் லிஃப்ட்டில் வச்சிடும். எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கிறேன்னா அவ்வளோதான். என்ன கஷ்ட வேலை இருந்தாலும் இப்படி சிரிச்சுக்கிட்டே செஞ்சால் கஷ்டம் தெரியாது. அதான் வெளியூர் வாழ்க்கை. ஆனால் நான் ஊருக்கு வரும்போது ஒரு செயின் கேட்குறான்னு வைக்கிறான், ட்ரெஸ்ஸு அப்படி போட்டு கெத்தாக வருவோம். இங்கே படுற கஷ்டம்லாம் சொல்ல மாட்டோம், அது ரகசியம். எப்படி சொல்லுங்கள், எப்படி இருக்கிறேன்? ராஜா பகவத் மாதிரி இருக்கிறேன்னா அதான். பிஸ்மில்லா. பார்த்தீங்களா மக்களே, நான் வந்து கொஞ்சம் தான் உங்களுக்கு அதில் காமிச்சிருக்கிறேன். ஏன்னா அதை பார்த்து என் சொந்தக்காரங்க என் நண்பர்கள் வருத்தப்படக்கூடாது. என் நண்பன் இந்த மாதிரி கஷ்டப்படுறானா, என் குடும்பத்தில் இருக்கோம் இந்த பையன் நம்ம பையன் இப்படி கஷ்டப்படுறானான்னு வருத்தப்படக்கூடாதுக்காக தான் கம்மியாக போட்டேன். ஆனால் அதுவும் ஏன் போட்டேன்னா, புதுசாக வர டிரைவருங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வுக்காக நான் போட்டது, சரிங்களா? இப்போ பாருங்கள், எனக்கு வந்து பல வருஷங்களாக நான் இங்கே இங்கே இருக்கிறேன் சவுதி அரேபியாவில். எனக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. இப்போ நான் ஊருக்கு போனோம்னா என்ன பண்ணுறது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, வேறு எதனா ஒரு செய்யலாமா அப்படின்ட்டு ஒரு யோசனை வர மாட்டேது. ஏன்னா பல வருஷங்களாக நான் இங்கே இருந்துடுறேன்னா, பட் ஊரோட நிலவ நிலவரங்கள் எனக்கு தெரிய மாட்டேங்குது. பட் அதே ஊரில் இருக்கிறவங்க பாருங்கள், ஆட்டோ ஓட்டுறாங்க, டாக்ஸி ஓட்டுறாங்க, அவங்க வந்து step by step step by step முன்னேறி போயினே இருக்கிறாங்க, சரிங்களா? நான் வெளியூருக்கு வர வேண்டாம்னு சொல்ல வாங்க, பட் நல்ல வேலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது. நல்லா படித்து நல்ல கிராஜுவேட் ஆகி ஒரு பெரிய வேலைக்கு வந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் ஊருக்கு போய் செட்டில் ஆகிடலாம். பட் இந்த மாதிரி டிரைவர் வேலைக்கு வந்து கஷ்டப்பட வேண்டாம்னு நான் சொல்ல வரேன். என்னுடைய இது, வர்றவங்க வாங்க, பட் யோசிங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ஊரில் சம்பாதிக்க முடியாதா? அந்த காசுக்காக இங்கே வந்து கஷ்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையை தொலைச்சி நல்லது கெட்டது போக முடியாமல் ரொம்ப மன வருத்த மன உளைச்சலுக்கு ஆளாய் ஒரு அதாவது ஊர்லேருந்து வரும்போது நல்லா சந்தோஷமாக வராங்க. இங்கே வந்து ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் வேலை செய்யவங்க எல்லாரையும் பாருங்கள், சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தான் ஊருக்கு போகிறாங்க. ஸோ அதனால் டிரைவர் வேலைக்கு தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு வராதிங்க. அப்படி வந்தீங்கன்னா பார்த்து குறிப்பிட்ட காலத்தில் ஊருக்கு போய் சேர்றதை பாருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள். என் வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்க. ஓகே.